கடைசி வரை ஒரே ஒரு விஷயத்திற்காக மன கஷ்டத்தில் இருந்த நடிகர் விவேக். வாங்க நின்று பார்க்கலாம். Vivek TamilCinema என்றும் மறக்க முடியாத ஒரு சிறந்த நடிகர். எல்லோரும் போல படங்களில் கமிட்டானோம் மற்றவர்களை கிண்டல் செய்வது போல அடி வாங்குவது போல நடித்துவிட்டு செல்லாமல் காமெடிகள் காட்சிகள் நடித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்தார். கடைசியாக கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விவேக் அவர்களின் மறைவிற்கு பிறகு அவரது மனைவி மட்டும் தனது கணவர் குறித்து பேட்டி கொடுத்தார். அதில் அவர் பேசும்போது நடிகர் விவேக்கிற்கு இறக்கும் வரை ஒரு மன கஷ்டம் இருந்தது. மகன் இருந்த சோகத்தை அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் எனக்கு தெரியும் ஒரு தகப்பனுக்கு ஒரு புத்திர சோகம் கடைசி வரை மனதில் இருக்கும் என்று. அவர் நகைச்சுவை நடிகராக இருந்தால் அவர் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் கடைசி வரை மகன் இறந்த சோகம் அவருக்கு இருந்தது என கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.